ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடைபெற இந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இந்தியா கூட்டணியின் சார்பிலே என்னை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் என்னை அறிவித்துள்ளார்கள். எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திமுகவுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வெற்றியை, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை, தமிழ்நாட்டிலே இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் பெறாத ஒரு வெற்றியை இந்த இடைத்தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்கின்ற நம்பிக்கையில நாங்கள் இருக்கின்றோம். அதே போல இந்த தேர்தலிலே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி, அல்லது ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியாக நிறுத்தினாலும் சரி, எங்கள் தலைவர் சொன்னதுதான், ஒட்டுவா ஒன்றாக அனைவரும் கூடி வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் நாங்கள் வெற்றியை பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே கருத்தை நானும் முன்மொழி, அவருடைய கருத்தை நானும் வழிமொழிகின்றேன். எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி எழுதி வைக்கப்பட்ட வெற்றி. ஏனென்று சொன்னால் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவோம். இந்த தேர்தலினுடைய கதாநாயகனாக திராவிட மாடல் அரசினுடைய கடந்த நான்காண்டு ஆட்சியினுடைய சாதனைகள் தான் இந்த தேர்தலின் வெற்றிக்கு மையப்புள்ளியாக இருக்க போகிறது. எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களுக்கான பல நலத்திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறார். அதிலே குறிப்பாக ஒன்று ரெண்டை மட்டும் சொல்லியிருக்க ஆசைப்படுகின்றேன். மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம், மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரவலாக அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில நிச்சயமாக இந்த தேர்தலிலே அந்த மக்கள் நல திட்டங்கள் தான் இந்த தேர்தலின் வெற்றிக்கு மிக உறுதுணையாக இருக்க போகிறது. அதோடு மட்டுமல்ல, எங்களுடைய தலைவருடைய பிரச்சார யூகங்களும் பிரச்சார வியூகங்களும் எங்களுடைய இளந்தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவருடைய பிரச்சார யுக்தியும் தான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித் தரப்போகிறது. எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விட்டதாகவே நாங்கள் கருதுகிறோம். குறைந்தபட்சம் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்கள் சொல்வதை போல ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகள் நிச்சயமாக வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சாயப்பட்ட வந்து அதிகமாக இருக்குது. நீண்ட நாளாக அந்த சாயப்பட்டறை போயிட்டு இருக்கு.
இல்லையா?
அது என்ன மாதிரி நீங்கள் வாக்குறுதிகள் கொடுப்பீங்க, என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பீங்க? ஏன்னா லாஸ்ட் டைம் நீங்கள் எம்எல்ஏ கொடுத்தீங்க.
ஆமா சார்,
ஈரோடுல போக்குவரத்து கடுமையா இருக்கு.
அதான் சார். இப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அன்பிற்கினிய சகோதரர் ஈவே திருமகன் அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலிலும் அண்ணன் இளங்கோவன் அவர்கள், கிவி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அவர்கள் இல்லாத நிலையிலும் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதை வேறொரு தொகுதியாக பார்க்காமல் ஈரோடு கிழக்கு மேற்கு இரண்டையும் ஒன்றிணைத்துதான் அதற்கான வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து அதிகாரிகளிடத்திலே பேசி அதற்கான தேவையான எல்லா பணிகளையும் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதனால ஈரோட்டிற்கென்று தனியாக நாம் வாக்குறுதி அளிக்கக்கூடிய அளவிலே ஏதும் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்று சொன்னால் பல பிரச்சனைகள் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நாங்கள் வந்து நிச்சயமாக அண்ணன் ஈ வி கே இளங்கோ அண்ணன் அவர்களுடைய தேர்தல் நேரத்திலும் சரி, அன்பு சகோதரர் திருமகனுடைய தேர்தல் நேரத்திலும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நாங்கள் நிச்சயமாக இந்த ஐந்தாண்டு காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அதை முன்னோக்கித்தான் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
திருமகன் ஈவேரா மறைவு, அவர் வந்து இந்த ஃபீல்டில் நல்லா ஒர்க் பண்ணாருங்கிறது பொதுவான கருத்து. அதுக்கப்புறம் ஈவி கே இளங்கோவன் ஐயா வந்து உடல்நல சரியில்லாமல் இறந்துட்டாரு. அவருடைய பணி தொடர்றேன் அப்படின்னு தான் இவர் சொல்லியிருந்தார். இப்போ உங்களுடைய அந்த பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும், அதை பற்றி சொல்லுங்க.
சார், அதை தான் சொல்றேன். அவர் வந்து ஈவி கே சரணனை பொறுத்த வரைக்கும் நான் மிகப்பெரிய ஃபீல்டு ஒர்க்கர், அதுல வந்து நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. அவர் தேர்தலுக்கு பிறகு அவருடைய உடல்நிலை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் சிரமமா இருந்ததுனால அவரால் வந்து அதை வந்து முழுமையாக அவரால் செய்ய முடியல. அதுதானே காரணமே ஒழி வேறொன்று இல்லை. அதனால வந்து அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்திருந்தார்களோ, ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் வேட்பாளர், நான் இந்தியா கூட்டணியில திமுக வேட்பாளர். அதனால ஒரு எங்களுக்குள்ள வந்து பெரிய பா வேறு வேறுபாடோ பாகுபாடோ எதுவும் கிடையாது. அதனால அவர் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதிகளை இந்த ஐந்தாண்டு காலத்திலே முழுமையாக நிறைவேற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அமைச்சர் அதற்கான எல்லா பணிகளையும் முன்னெடுத்து, அதாவது அவர்கள் இருக்கின்ற பொழுது அவரால் வர முடியல என்ற பொழுது கூட பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதி முழுவதும் அமைச்சர் வந்து எல்லா நிகழ்வுகளிலும் பங்கெடுத்து பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அதே போல போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான பணிகள் இதையெல்லாம் அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார். அதை நானும் உடனிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால வந்து இதற்கென தனியாக ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா போக்குவரத்து நெரிசலை குறைப்ப ஒரு உதாரணத்திற்காக சொல்கின்றேன். ரிங் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா இருவழிச்சாலைகளாக இருந்தது. இன்றைக்கு நம்முடைய ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு அமைச்சருடைய பெரும் முயற்சியால இன்றைக்கு அந்த இருவழிச்சாலையானது நான்கு வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல அது வந்து ஏதோ ஒரு தொகுதிக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த நம்முடைய ஈரோட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கானது. அதே போல புதிய பஸ் பஸ் நிலையம் பார்த்தீங்கன்னா சோலாரில் உருவாக்கிட்டு இருக்கோம். இது மாதிரியான திட்டங்கள், அதே போல மார்க்கெட்டை வந்து அங்கே சோலார் பகுதிக்கு கொண்டு செல்வதற்கான திட்டம், இதெல்லாம் நடக்கின்ற பொழுது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இந்த திட்டங்கள் நிறைவேறுகின்ற பொழுது ஈரோட்டினுடைய பெரிய போக்குவரத்து நெரிசல் எல்லாம் சுத்தமாக மா மாற்றி மாற்றப்படும், மாற்றிவிடும்.
சார், கிழக்கு தொகுதி பார்த்தீங்கன்னா காளிங்கராயன் வாய்க்கால் இருக்கு. காளிங்கராயன் வாய்க்கால் பேபி கால்வாய் அமைச்சாங்க. அதில் பாதி மட்டும் அமைச்சு மீதி விட்டாங்க. இப்போ என்னன்னா கால்வாய் வந்து அத்தனை கழிவுகள் எல்லாமே கால்வாய் தான் கலக்குது. கால்வாய் வந்து முழுமையும் மாசடைஞ்சிருச்சு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபாளையம் சிந்த நகர பகுதி பார்த்தீங்கன்னா குப்பைகளை டெய்லி அன்றாட கழிவுகள் போய் கொட்டி கொட்டி பாதி வாய்க்கால் மூடிட்டாங்க.
அதான் சார், நான் வந்து அதான் அதான் சொல்ல, நான் கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அந்த பேபி கால்வாய் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு சைடு வால் கட்டுறது, நடுவு கீழே வந்து காங்கிரீட் எல்லாம் போடுறதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது.
இன்னைக்கு போ சென்ற முறை
சிறப்பாக நடைபெற்றது. அந்த அந்த டைம்ல வந்து அதெல்லாம் நடந்தது. அதன் பிறகு ஒரு ஐந்தாண்டு காலம் நடுவில் வந்து ஒரு கேப் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு அந்த கேப்ல வந்து அதிமுக ஆட்சியிலே அது சரியான முறையில் செய்யப்படவில்லை என்பது உண்மைதான், இல்லை என்று மறுக்கவில்லை. அதற்கு பிறகுதான் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து முறை அங்கே ஆய்வுக்கு சென்றிருக்கிறார். அதிகாரிகளிடத்தில் பேசி அந்த அதாவது கால்வாய்க்குள்ளே வாய்க்காலுக்குள்ளே காளிங்கராயன் வாய்க்கால் அது விவசாயத்துக்கு சென்று கொண்டிருக்கிற நீர் அந்த அந்த அது பாதிக்காத வகையில என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதில் அதிகாரிடத்தில் ஆலோசித்து அதற்கான ஒரு மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் தீட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் அது அமலுக்கு வரல. அந்த திட்டங்கள் வந்து
இந்த கார்பரேஷன் ஊழியர்கள் தற்போது கூட கொட்டிட்டு தான் சார் இருக்காங்க. இன்னைக்கு கூட இன்னைக்கு காலையில கூட கொட்டிட்டு தான் இருக்காங்க.
யாரு சார்?
அந்த வாய்க்கால்
இல்ல கண்டிப்பா சார், இல்ல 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 சார் சொல்லிடுறேன்.
களத்து களத்துல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க இப்போதைக்கு, எதிர்கட்சிகள் யாரும் இல்ல
இல்ல ஒரே நிமிஷம் அவர் சொல்ல, அதாவது அது போன்று நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நான் அமைச்சரிடத்தில் சொல்லி அதற்கான உடனடியான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் நிச்சயமாக அமைச்சரிடத்தில் கூறிவிட்டேன்.
சார். களத்துல இப்ப நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அதிமுக இல்ல, இப்ப பாஜக வந்து மீட்டிங் வச்சு சொல்றேன்னு இருக்காங்க.
அதிமுக பிஜேபி.
சீமான் வந்து கண்டிப்பா போட்டியிடுறேன்னு இருக்காங்க. இவங்களை எப்படி பாக்குறீங்க? அவங்களை எப்படி எதிர்த்து போட்டியிட போறீங்க? மக்கள்கிட்ட என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க போறீங்க? வெறும் அரசு செஞ்ச செஞ்ச திட்டங்களை மட்டுமே சொல்லாம கிழக்கு தொகுதிக்குன்னு என்னென்ன சொல்ல என்ன சொல்ல போறீங்க?
சார், அரசாங்கம் தான் நாங்க, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அரசாங்கம். அதனால வந்து மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாம் ஏற்கனவே அறுதியிட்டு இறுதியிட்டு ஒரு பட்டியலே வச்சிருக்கோம். அதனால நிச்சயமாக அதற்கான மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களும் உறுதியாக செய்யப்படும். ரெண்டாவது, இப்ப நாம் வந்து பிரச்சாரத்துக்கு போறோம், மக்கள் என்னென்ன குறைகளை செய்கிறார் சொல்கிறார்களோ அந்த குறைகளை எல்லாம் உடனடியாக நாங்கள் தீர்ப்பதற்கான எல்லா நடவடிக்கை எடுக்க போறோம். அதனால வந்து நம்ம வந்து மக்களுக்கு இந்த திட்டம் தான் கொண்டு வர போறோம், இதைத்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஆட்சியிலே இல்லை என்று சொன்னால் கடந்த ஆட்சியில யாரெல்லாம் என்னென்ன திட்டங்களை செய்ய தவறி இருக்கிறார்களோ அதையெல்லாம் சுட்டிக்காட்ட முடியும். இன்னைக்கு நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்னைக்கு எல்லா திட்டங்களும் மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பூர்வாங்க ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால தனியாக இது மக்களுக்கான திட்டம், இதை நாங்கள் செய்ய போறோம்னு கேட்டால் அடுத்த கேள்வி என்ன வரும்? அப்ப இந்த ஐந்தாண்டு காலம் நான்காண்டு காலம் நீங்க செய்யலையான்னு திருப்பி கேள்வி வரும். அதனால நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியிலே இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தார். அதனால எங்களுக்கும் அவருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை. அதனால ஏற்கனவே இருந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்திருக்கின்ற சகோதரர் அன்பு சகோதரர் திருமகன் அண்ணன் இள ஈ வி கே இளங்கோவன் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் இந்த கொடுத்தார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுவோம் என்றுதான் ஒட்டுமொத்தமாக நான் சொல்லிக்கொண்டு ஆசைப்படுகிறேன்.
டிகேட்ட.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆதங்கம் இருக்கும், அதை வெளிப்படுத்துவதில் தவறு கிடையாது. ஒரு சிலர் மனசுக்குள்ள வச்சிருப்போம், ஒரு சிலர் வந்து வெளிப்படுத்துவாங்க, அது தவறு கிடையாது. ஆனால் ஒன்று, நேற்று அவர் வெளியிட்டார், இன்றைக்கு எங்களோடு இணைந்து எங்களோட தான் இருக்கார், எங்களோட தான் பயணிக்கிறார், எங்களோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார். ஒரு கட்சி என்று இருந்தால் ஒரு மாற்று கருத்துக்கள் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இருக்கத்தான் செய்யும். அது அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அது ஒரு பிரச்சனையே அல்ல. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம். இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் சார், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் நிச்சயமாக இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். நன்றி.